Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B B R T exam பற்றின கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம், மாடல் கொஷின்ஸ். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டெய்லியும் ஒரு வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், one or two videos. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, in L P P Z equal to C one X one C two X two C N X N is called by constraints, non-negative restriction, objective function, none of this. So we can select any one option, correct option. So next வந்து பார்த்தீங்கன்னா, in which following situation O R techniques will not applicable. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்க. In the purpose of introducing artificial variable is to get optimum solution, degenerate solution, initial basic feasible solution. The optimum sequence of the above problem. So இதில் மிஷின் ஒன், மிஷின் டூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மினிமம் வேல்யூ ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணோம். So minimum value first choose பண்ணி நம்மளுக்கு மிஷின் வந்து ஜாப் வந்து எப்படி அலோகேட் பண்ணுமோ அது மாதிரி அலோகேட் பண்ணிக்கிங்க. ஸோ என்ன ஆன்சர் வந்து உங்களால் கெஸ் பண்ண முடியுமோ அது மாதிரி கெஸ் பண்ணி பாருங்க. The constraints of L P P are x plus two y greater than or equal to twelve, two x plus four y less than or equal to seven, then the L P P has a solution, no solution, and unbounded solution. To convert the constraint two x plus three y greater than or equal to fifteen is e we need. இதை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கன்வெர்ட் பண்ணோம். என்ன வேரியபிள் வந்து யூஸ் பண்ணோம்? ஆக்சுவலாக மூணே மூணு வேரியபிள் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். Slack variable, surplus variable, artificial variable. ஓகேவா? சர்ப்ளஸ் வேரியபிளா இருந்துச்சு அப்படின்னா லெஸ் நாட் ஈக்குவல்ட்டா இருக்கணும், பிளஸ் ஆட் பண்ணணும். Sorry, slack variable first slack variable இருந்துச்சு அப்படின்னா less not equal to condition plus பண்ணணும். இதே வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ளஸ் வேரியபிள் இருந்துச்சுன்னா சப்ராக்ட் பண்ணணும். ஆர்டிஃபிஷியல் அடுத்து வந்து ஆர்டிஃபிஷியல் வேரியபிள் வந்து நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து இந்த டிரான்ஸ்போர்டேஷன் ப்ராப்ளம்ஸ் பேலன்ஸ்டு பேலன்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா total demand equal to total supply வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கும். The sequence, uh, the sequencing problem involving five jobs and two machines requires evaluation of five by five sequence, five plus sequence, five factorial plus. அந்த சீக்வன்சிங் ப்ராப்ளம் வந்து எப்படி இருக்கணும்? டூ ஃபைவ் ஜாப்பு டூ மிஷின். ஓகேங்களா? அதே மாதிரி த்ரீ மிஷின்ஸ் இருக்கு, என் மிஷின்ஸ் இருக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன கண்டிஷன் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரிசர்ச். ஸோ அடுத்தது பத்தி பார்த்தீங்கன்னா குரூப் அல்ஜிப்ரா, அல்ஜிப்ராவோட கொஷின் ஜி ஈக்குவல். இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா நான் கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ற எல்லா கொஷினுமே கேட்குறாங்க. Is G equal to one minus one I minus group and multiplication generator G R, என்ன ஜெனரேட்டர் வந்து எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. In a group A power A power five equal to E, A B equal to B A cube, then A square B ஓட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So next, every subgroup of cyclic group is quotient group, simple group, normal group, none of these.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த rank of a matrix. இந்த ரேங்க் ஆஃப் எ மேட்ரிக்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக three by three square matrix அவங்க கொடுக்க கிடையாது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரோ வந்து three, number of column three by four கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ we can find the rank of matrix. The ring R is called. இது மாதிரி நம்ம த்ரீ பை ஃபோர் அப்படின்னா நம்ம we can use the property. அது மாதிரி நம்மளுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்கும். நீங்க அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். R is a ring is, is called a Boolean uh, ring if a Boolean ring இருந்துச்சு அப்படின்னா என்ன condition. Next if a square matrix then A plus A transpose is என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ மேட்ரிக்ஸ் அப்படின்றது நம்ம மேட்ரிக்ஸ் டெஃபினேஷன் தெரியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராப்பர்ட்டிஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லிருக்கோம் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் கொஷின்ஸ் நம்மளுக்கு எது எதுவும் இருக்காது. அப்ளிகேஷன்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ், ஓகேவா? ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம எப்படி ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும் அப்படின்ற கொஷின்ஸ் தான் நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? So if A is a square matrix then A A plus A transpose is. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேட்சிங் கொடுத்துருக்காங்க. So we can match the corresponding answer. ஓகேங்களா? Gender of a cyclic group, order of identity element E, identity element of E of any group அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா the commutative division ring is என்னவா இருக்கும்? எ ஃபீல்டா இருக்குமா, நாட் காம்படிட்டிவா இருக்கும், not a field, not a ring. Commutative division ring is a field. ஓகேவா? So we can lock the answer. The envelope of the family of circles x minus a the whole square plus y square equal to a, where a is a parameter. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா the radius of curvature at any point of the curve s is equal to c log secant psi is dash. So the relation between P R P and R of the given curve is called its a polar equation and the Cartesian equation, vector equation, pedal equation. So the P R வந்து வேரியபிள் வந்து எதுக்குள்ள வந்து இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸோ அது போலார் ஈக்குவேஷனா, வெக்டர் ஈக்குவேஷனா, இல்ல கார்டீசியனா, பெடல். இப்போ வந்து பாத்தீங்கன்னா போலார் கோஆர்டினேட்ஸ் வேல்யூ தெரியும். அதுல வந்து காஸ் டீட்டா காஸ் டீட்டா ஆரும் ஆரும் டீட்டாவும் நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி கார்டீசியன் ஈக்குவேஷனும் தெரியும், ஆரும் டீட்டா நம்மளுக்கு இருக்கும். வெக்டர் அப்படின்றது கண்டிப்பா இருக்குது, பெடல் ஈக்குவேஷன். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணோம், நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஆப்ஷனை வச்சு நீங்க ஒரு சில கொஸ்டினை லாக் பண்ற மாதிரி பார்க்கணும். அப்ப ஆப்ஷனும் போலார் கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி கார்டீசியன் கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. வெக்டர் ஈக்குவேஷன் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பெடல் ஈக்குவேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ போலார் ஈக்குவேஷனும் கார்டீசியன் ஈக்குவேஷனும் பார்த்தா we can involve the r and cos theta. Okay, vector equation கண்டிப்பா வெக்டர் நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? வெக்டர் சிம்பிள் கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த மூணு ஆப்ஷன் நம்மளால லாக் பண்ண முடியாது. அப்ப டி ஆப்ஷன் தான் பெடல் ஈக்குவேஷன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த angle intersection of the tangent T one and T two with angles phi one and psi one. So இப்போ வந்து என்ன பண்ணா ஆங்கிள் இன்டர்செக்ஷன் ஆகிறதுக்கு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இன்டர்செக்ஷன் ஆகிறதுக்கான ஆட் பண்றத சப்ராக்ட் பண்ற கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? The velocity of moving particle is the rate of its speed, uh, again velocity, displacement, time. The moment interior of uniform elliptic uh, disc of mass m of major um, and mirror uh, axis length two A two B up about the axis through the center and the perpendicular of its plane. அப்ப இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி பாருங்க. ஆக்சுவலா வந்து ஒரு கொஷின், அதாவது ப்ராப்ளம் போர்டுனா அதாவது ரிசல்ட் பேஸ் பண்ணின கொஷின். ஸோ அகைன் அடுத்தது கொஸ்டின் வந்து பில்ட் ஆஃப் மாஸ், மாஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிஃபில், அதாவது அது ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அதோட கேஜஸ் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்பீடு வந்து என்ன வெலாசிட்டின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்ற போது ஸோ இந்த வெலாசிட்டி வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா moment interior of the thin uniform rod about a line through its center and perpendicular to its. So இதுவும் பாருங்க, இதுவும் வந்து கம்ப்ளீட்டா வந்து ரிசல்ட் பேஸ் பண்ணின ஒரு கொஷின்ஸ் தான். At a given place, the number of complete arcs per day seconds pendulum makes is. So இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒரு ப்ராப்ளம். ஒரு டெய்லியும் நம்ம பர் டேக்கு வந்து என்னன்னு சொல்லி பெண்டுலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின். ஸோ இந்த sphere of inspiring directly and equal sphere at rest, the E is the coefficient of the the velocity after impact are. ஓகேவா? ஸோ அதாவது என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு மூமெண்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஈன்ற ஒரு கோஎஃபிஷியன்ட் வந்து அது மேல படும்போது அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த bullet of fired from the gun attains a maximum range then the angle of the projection is. ஓகேவா? இப்போ புல்லட் வந்து நம்ம ஃபயர் பண்ணும்போது we can உங்களுக்கு பரபோலாட்ட ஒரு கர்வ் கிடைக்கும். அப்ப அந்த மேக்ஸிமம் ரேஞ்ச் நம்மளுக்கு இருக்கும். இப்போ மேக்ஸிமம் ரேஞ்ச் இருக்கும்போது நம்மளுக்கு அப்ப அந்த டைம்ல வந்து ஆங்கிள் வந்து ஃபார்ம் ஆகும். அப்ப அந்த ஆங்கிள் ஃபார்ம் ஆகும்போது அதோட ஆங்கிள் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த M L of square about the diagonal of length L is dash. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ரிசல்ட்டான கொஷின். இந்த man skated in the train whose velocity eight eighty kilometers through the right angles train velocity sixty kilometer per hour, the magnitude of resultant velocity of ball. ஓகேவா? So so seated train, a man seated at in a train. ஓகேவா? A man seated in a train in the velocity. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த binomial distribution n equal to twenty-four, p equal to one divided by three, the mode is dash. The switch in the solution of y equal to x minus a p p squared p ஓட value d divided by dx இருந்துச்சு அப்படின்னா, ஸோ ஆக்சுவலாக வந்து இது ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ராபபிலிட்டி, அடுத்த கொஷின் வந்து டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் கேட்டிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக நம்ம இப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது ஒரே ஆர்டர்ல தான் இருக்கும். இப்போ யூனிட் ஒன்ல கேட்டாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து Ten ten to fifteen questions பக்கம், டென் டு டுவெல் கொஷின்ஸ் பக்கம் அவங்க கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அணி அடிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம பக்கத்து எல்லாமே எல்லாமே மிங்கிள் ஆகி நம்ம கேட்டு சொல்லிட்டு இருக்கோம் நம்மளோட கொஷின்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லாப்லாஸ் டிரான்ஸ்ஃபார்ம்ல கேட்டிருக்காங்க. L of e power three t minus L of e power minus two t divide by t. So இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தா கன்சிடர் ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட். இந்த perfect symmetrical distribution mean median mode coincide. அடுத்தது வந்து positive skew distribution mean less than mode. இந்த negative skew distribution mean greater than mode. The Bowley coefficient of skewness based on the quartiles அப்படின்னா என்ன ஸ்டேட்மெண்ட் வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா differential equation. The particular integral of d square minus thirteen d plus twelve equal to five. Particular integral அப்படின்னா five into e power x. ஈஸியாக நம்ம ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தா கண்டிப்பா மேலே வந்து நியூமரேட்டர் வேல்யூ ஃபைவ் கண்டிப்பா எக்ஸிஸ்ட் ஆகும். அப்போ கீழே இருக்க வேல்யூ என்னன்னு சொல்லி கூட இ பவர்ல கோஎஃபிஷியன்ட் வேல்யூ நம்மளுக்கு ஒன்று. அப்ப கோஎஃபிஷியன்ட் வேல்யூ நம்மளுக்கு என்ன ஒன்னு, one square minus thirteen d thirteen டின்னு ஒன்று. அப்ப ஒன்னு மைனஸ் தேர்ட்டீன் பிளஸ் டுவெல் வரும். அப்ப பிளஸ் தேர்ட்டின் மைனஸ் தேர்ட்டின் கிடைக்குது. பிளஸ் தேர்ட்டின் மைனஸ் தேர்ட்டின் வரும்போது கீழே நியூமரேட்டர் டினாமினேட்டர் வேல்யூ நம்மளுக்கு ஜீரோ ஆயிரும். அப்ப ஒரு டைம் கண்டிப்பா நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிடணும். அப்ப டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு எக்ஸ் வரும். அப்ப சியும் டி வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வராது. ஏவும் பி மட்டும் தான் நம்மளுக்கு ஆப்ஷனா வரும். அப்ப ஏ பி தான் நம்மளுக்கு இருக்கும். அப்ப ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது டூ டி மைனஸ் தேர்ட்டின் கிடைக்கும். அப்ப ஈவோட ஒன் கொடுக்கணும். டூ டி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு one two d into one, அப்போ ஒன் டூ வரும். டூ மைனஸ் தேர்ட்டின். அப்போ ஓகே, அப்படின்னா தேர்ட்டில இருந்து டூ போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் லெவன் வரும். அப்போ five x divide by eleven e power x. So answer வந்து ஏ. அடுத்தது பார்த்தீங்கன்னா one divide by d square minus one e power x is equal to, ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இ பவர் எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டி ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு. ஆக்சுவலாக இதை வந்து பிரிச்சு உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண டூ டி மைனஸ் ஒன் வரும் நம்மளுக்கு. இப்போ இதுலயுமே ஒன் ஒன் வந்துடும். ஆன்சர் வந்து உங்களுக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணணும். ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னா டூ டின்னு கிடைக்கும். இப்போ டூ டூ டி அப்படின்னா மேலே எக்ஸ் கம்பல்சரி வரும். டிக்கு பதிலாக ஒன் கொடுத்தீங்கன்னா டூ. அப்போ one divide by two x into e power x answer. Answer B தான் correct. So next L L inverse L inverse of one divide s plus a the whole square in plus இன் மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து எஸ் பிளஸ் டூ அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ உங்களுக்கு ஒரு டேர்ம் வெளியில வரும். ஓகே, இது வந்து கம்ப்ளீட் நம்ம ஒர்க் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு லாப்லாஸ் பொறுத்தளவு நம்ம ஒர்க் பண்ணி காமிச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டோட வேல்யூன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? டிஒய் டிவைட் பை டிஎக்ஸோட value x x x infinity d divide by dx. Next வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷனோட வேல்யூ கேட்டிருக்காங்க. காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன் மீன்ஸ் என்ன, உங்களுக்கு சிஎஃபோட வேல்யூ. அப்போ ரூட்டோட வேல்யூ மட்டும் ஃபைண்ட் பண்ணா போதும். அதுதான் கீழே கொடுத்துருக்காங்க. But d squared four d plus two அப்படின்னு தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. பிளஸ் இதை வச்சு நீங்க ரூட்டை ஃபைண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ரூட் வந்து எப்படி இருக்கு, ரியல் ரூட்டா இருக்கா, டிஸ்டின்டா ரியல் அண்ட் சேமா இருக்கா, இல்ல ரியல் அண்ட் டிஸ்டின்டா இருக்கா, இல்ல காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷனா இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட ஆப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷனே கிடையாது. அப்ப ரியல் அண்ட் சேமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க அப்படிதான் வந்து கொஸ்டின் நீங்க லாக் பண்ணும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா which of the following correctly match, எது வந்து கரெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆக்சுவலா இது வந்து ஃபார்முலா உங்களுக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தா value of L of t into e power minus t sine t. ஆக்சுவலா இதுல மூணு ஃபங்க்ஷன் இருக்கு, ஓகேவா? ஸோ இப்போ இந்த லாப்லாஸ் பொறுத்தளவும் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்து ஒரு மெத்தட் இருக்கும், ரெண்டு ஃபங்க்ஷன் கொடுத்து மெத்தட் இருக்கும், மூணாவது ஃபங்க்ஷன் கொடுத்து. அப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷனா நம்ம அதில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தான் நம்ம லாஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு வரணும். அப்புறம் தான் கரெக்டான உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அதர்வைஸ்ல வந்து கரெக்டா வந்து ஆன்சர் கிடைக்காது, ஓகேங்களா? Which of the following is not correct. அப்ப எது வந்து not correct அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம என்ன பண்ணோம், ஆன்சர் வச்சு தான் நம்ம செக் பண்ணோம் இதுல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா number of positive integer less than one twenty and prime it is. So இப்போ இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்பர் தியரி கான்செப்ட்ல algebra algebra and number theory கான்செப்ட்ல வந்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா மேட்ச் the following. So எல்லாமே ஃபங்க்ஷன் ஆக்சுவலாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Fermat's theorem, Euler theorem, prime polynomial, Wilson theorem. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபெர்மட்ஸ் தியரம் என்ன, ஆயிலர் தியரம் என்ன, அகைன் வில்சன் வில்சன் தியரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ஆயிலர் ஃபங்க்ஷன்னா என்ன, இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கோர்ஸ் நீங்க வந்து உங்களோட மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேவா? இப்போ வில்சன் தியரம் அப்படின்னா n minus one factorial plus one divisible by n. அப்ப டிக்கு பாத்தீங்கன்னா ஒன் வருது. அப்ப டிக்கு ஒன்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே நம்மளுக்கு இருக்கு, ஓகேவா? அப்ப அடுத்தது ஆயிலர் ஃபங்க்ஷன் அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்க்கணும். இப்ப ஆயிலர் ஃபங்க்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா பிரைம் பாலினாமியல் நம்மளுக்கு இருக்கு, ஆயிலர் ஃபங்க்ஷன் இருக்கு. அப்ப ஆயிலர் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஃபெர்மாட்ஸ் தியரம் இருக்கு. அப்ப n n congruence to one mod p, ஓகேவா? அப்ப ஏக்கு பதிலாக த்ரீ எது வருதுன்னு பார்க்கணும். அப்புறம் ஆப்ஷன் ஏ தான் உங்களுக்கு three four two one. So இதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டான மேட்சிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க, அதோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் இந்த perfect a perfect number of இந்த ஃபாலோயிங் is, இது வந்து பர்ஃபெக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. So we can find the perfect number. So next இந்த square of any any number of the form, ஓகேவா? ஸ்கொயரோட ஏதோ ஒரு ஃபார்ம் கொடுத்து ஆக்சுவலாக வந்து ரிசல்ட் ரிசல்ட்டோட எண்டிங்ல இந்த ரிசல்ட் இருக்கும். Two n two n plus ஒன்னா, three n three n plus ஒன்னா. அப்போ ஸ்கொயருக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா v equal to r cube, இந்த W equal to X Y Z, ஓகேவா? இந்த X Y Z belongs to Q. அப்ப இன்டிஜர் இருக்கு. டபிள்யூ வந்து எப்படி இருக்கும், சப்ஸ்பேஸ் ஆஃப் இ இருக்குமா, இல்லை நாட் சப்ஸ்பேஸா இருக்குமா, வெக்டர் ஸ்பேஸ் ஃபோரா இருக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா centre of the sphere passing through the points அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. So we can find the answer, ஓகேவா? ஸோ ஃபுல்லு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கியூப் உங்களுக்கு வந்து ஜாமெட்ரிக் பேஸ் பண்ணான கொஸ்டின் தான் இது. நெக்ஸ்ட் வந்து இந்த ரைட் இந்த right circular cone has the three mutually perpendicular gender than the semi vertical angle of the cone is dash. ஓகேவா? The right uh, circular cone has a three mutually perpendicular to the semi vertical angle cone. என்னன்னு வேல்யூ கேட்டிருக்காங்க. அந்த so orthocentric triangle formed by three tangent the parabola lie on the அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் ஆல்ரெடி ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து இந்த ஒரு கொஷின் போல டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அது இப்போ இந்த வீடியோ கீழே உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்காதவங்க நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இது கண்டினியூஷனாக அடுத்த வீடியோ ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க ஆன்சரை செக் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆன்சர் நம்ம கொடுக்கல, உங்களால் ரீகால் பண்ண முடியுதா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த கொஷின்ஸ்லாம் பார்க்கணும். ஸோ இதே கொஷின்ஸ் தான் வரு வருமா வராதுன்னு ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். மோஸ்ட் ஆஃப் வந்து டைரக்ட் கொஷின்ஸ் எதுலையுமே கேட்கறது கிடையாது. எல்லாமே வந்து அப்ளிகேஷன்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் இது மாதிரி பேஸ் பண்ணி எல்லா கொஷின்ஸுமே எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் கொஷின்ஸுமே அப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.